லோகேந்திரனையும் அவரது மனைவியையும் மகளையும் மகனையும் மேடையேற்றி எல்லோரையும் ஒரு சேர் நிற்க வைப்பதற்குல அதுதான் இந்த மாலை பொழுதின் மிகச்சிறந்த நிகழ்வு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு மனிதன் சமூகத்தால் பாராட்டப்படும் போது அவன் பின்னால் இருக்கும் அந்த குடும்பத்தினரை எல்லோரும் நினைவில் கொள்வது ரொம்ப முக்கியம். அவர்களை மேடை ஏற்றுவது ரொம்ப முக்கியம். ஒருவேளை 96ல் லோகேந்திரன் வந்து இந்த பத்திரிகை ஆரம்பித்த போது அவருடைய மனைவி, சும்மா இருக்க மாட்டீங்க, நீங்கள் வந்த இடத்துல வேலையை பார்த்து வசதியை பிறக்கி ஊருக்கு போகிறத அதை விட்டுவிட்டு போய் பத்திரிக்கை நடத்துகிறேன்னு சொல்கிறீங்கன்னு ஆரம்பிச்சிருந்தா இன்றைக்கி இந்த 28வது ஆண்டு விழா நடந்திருக்காது. இத்தனை பேர் பெருமைப்படும் விதமாக லோகேந்திரன் மேலே இருக்க முடியாது. அச்சு ஊடகங்கள் வீழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு காலகட்டம் இது. அச்சு ஊடகங்கள் அவசியம் இல்லைன்னு இன்றைக்கி உலகம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது சரியான புரிதலாங்கிறது அடுத்து. ஆனால் அச்சு ஊடகங்கள் வீழுது. ரீடர்ஸ் டைஜஸ்ட்டுங்கிற பத்திரிக்கை நம்ம எல்லாருக்கும் வேறு வேறு பத்திரிக்கை தெரியும். அவரவர் இளமை காலத்தில், பதின் பருவத்தில், அப்புறம் வந்து மெச்சூர்டாகி அப்படி வேறு வேறு பத்திரிகைகளுக்கு மாறி இருப்போம் நம்ம மேகசின்ஸுக்கு. ஆனால் அப்படி எல்லாருமே கிராஸ் பண்ண ஒரு மேகசின் வந்து ரீடர்ஸ் டைஜஸ்ட். ரீடர்ஸ் டைஜஸ்ட்டை கிராஸ் பண்ணாமல் யாருமே வந்திருக்க மாட்டாங்க. ஆங்கிலம் படிக்கிற எவரும் ஓர் இதழாவது படிச்சிருப்பாங்க. அந்த ரீடர்ஸ் டைஜஸ்ட் நிறுத்தப்பட்டு விட்டது. அச்சு வேண்டாம் போதும்னு நம் எல்லார் வாழ்விலும் பின்னி இருந்த ரீடர்ஸ் டைஜஸ்ட் இங்கே நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த காலகட்டத்தில் 28 ஆண்டு காலம் தமிழர்கள் மிக குறைவாக வசிக்கும் ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட 8000 பிரதியை தொட்டதும் தொடர்ந்து 6000 பிரதி வெளியிட்டு கொண்டிருப்பதும் இது ஒரு பெரிய இமாலய சாதனை. அதுக்குத்தான் இந்த பொண்ணு ஒவ்வொரு தடவையும் லோகேந்திரன் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு சொல்லிக்கணும். ஏன்னா நான் உள்ளே வந்தோன்னே அப்துல் ஹமீத் தான் வந்துட்டாருன்னு நினச்சிட்டேன் முதல்ல. நீங்கள் இந்த கேரளாவில் பார்த்தீங்கன்னா பாட வர்ற எல்லாருமே ஜேசாஸ் மாதிரி பாட முயற்சி பண்ணுவான். அந்த மாதிரி இந்த இலங்கையிலிருந்து வந்து அறிவிப்பாளர் வர்ற அத்தனை பேரும் அப்துல் ஹமீதாக முயற்சி பண்ணுறது, தம்பி உட்பட. நான் திரும்பி திரும்பி எங்கடா அப்துல் ஹமீதை காணோம்னு பார்த்துட்டே இருக்கேன், இவர் பேசிக்கிட்டே இருக்காரு. ஓ, இவர் தான் அந்த அப்துல் ஹமீதான்னு நினச்சேன். அவர் ஒவ்வொரு தடவையும் கரகோஷத்தோடு ஒருத்தர் வரவேற்கிறாரு. வரவேற்று முடிச்சோடனே பின்னாடியே தங்கச்சி எனக்கு பத்தலை அப்படிங்குது வந்து உட்கார்ந்துருக்காள். என்னடா என்னடா ஒரு ஸ்ப்ரிங் ரோலும் ஒரு வடையும் கொடுத்துட்டு இத்தனை தடவை கைதட்ட சொல்கிறீங்க, இதுக்கு எவ்வளோடா கைதட்டுறது நாங்க அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு போய் போய் தனி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு உட்காந்து. அப்படி இவர்கள் வந்து உற்சாகப்படுத்தியிருக்க வேண்டிய வந்து லோகேந்திரனை தான். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் இந்த அச்சு ஊடகத்தை நடத்துவதற்குல்ல அது ஏன் ஒரு சாதனையாக கருதப்படுகிறது அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்முடைய தொலைபேசி, செல்பேசி, செல்ஃபோன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டைனாசர் போல தன் எதிரில் வரும் எல்லாவற்றையும் முழுங்கி கொண்டிருக்கிற ஒரு சின்ன துண்டு சாதனம். 95 96களில் அந்த கைக்குள்ளே வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளில் ஒன்று ஒன்றா அது எதையெல்லாம் அது காலி பண்ணியிருக்குன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியப்புக்குரியதாக இருக்கும். ஒரு செல்ஃபோன் விஷயம். மனிதன் பரிணாம வளர்ச்சியில் நடந்து கொண்டிருந்த ஒரு நிமிர்வதற்கும் நிமிர்ந்தவன் தோல் விரிப்பதற்கும் விரித்த தோளில் இருந்து குனிந்த தலையை நிமிர்வதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளானது. ஒருத்தன் ஹஞ்ச் பேக்கோட தான் நடந்துக்கிட்டே இருந்தான். அந்த ஹஞ்ச் பேக்கை மீறி நிமிர்ந்து நடக்கிறதுக்கு அவனுக்கு 1000 வருஷம் ஆனிச்சு. அதுக்கப்புறம் அவன் குனிஞ்சே தான் இருந்தான். குனிஞ்சவனுடைய தலை நிமிர்றதுக்கு 1000 வருஷம் ஆனிச்சு. அப்படித்தான் ஆந்த்ரபாலஜிஸ்ட் சொல்கிறாங்க, மாந்தவியலாளர்கள். அப்படி பல்லாயிரம் ஆண்டு காலமாக கொஞ்சமாக நிமிர்ந்த மனிதனின் தலையை ஒரு சின்ன செல்ஃபோன் வெறும் 20 வருஷத்தில் அவ்வளோ பேரையும் குனிய வச்சிருச்சு. நீங்கள் பாருங்கள், எங்கேயுமே யாருமே நிமிர்ந்திருக்க மாட்டான். கார் ஓட்டும் போது கூட நான் பார்த்தேன், நம்ம தம்பி கணேந்திரன் வந்து 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும்போதும் குனிஞ்சு டெக்ஸ்ட்டு தான் பண்ணுறாரு. எனக்கு வேண்டுதெல்லாம் என்னென்னா, முன்னாடி காரில் போகிறவன் 140 ஸ்பீடை குறைச்சிடக்கூடாது அப்படின்னா, அதுக்கப்புறம் அழுத்த அழுத்தி ஒரு 150 அவனை கிடக்கிறாரு, அவனும் 140 குனிஞ்சு டெக்ஸ்ட் பண்ணிட்டு தான் போய்கிட்டு இருக்கான். அப்போ இத்தனை ஆண்டு காலமாக சிரமப்பட்டு பல்லாயிரம் ஆண்டு காலமாக மாறி மனிதன் வளர்ச்சி அடைஞ்சு நிமிர்ந்த தலை 20 வருஷத்தில் குனிஞ்சிச்சு அப்படின்னா, அந்த செல்ஃபோன் என்ன செஞ்சிச்சுன்னா இன்றைக்கி பத்திரிகைங்கிற விஷயத்த, எழுத்துங்கிற விஷயத்த தன்னகத்தே கொண்டு விட்டது. நீங்கள் யாரும் இப்போ படிக்கிறது இல்லை. படிக்கிறது இல்லைன்னா ஃபிசிக்கலாக கையில் புத்தகம் வச்சு, ஸ்தூலமாக ஒரு புத்தகம் வச்சு படிக்கிறது இல்லை. ஏன்னா அதான் ஃபோனில் இருக்கே, அதான் நான் ஃபோனில் பார்க்குறேனே. யாரும் டெலிவிஷனில் நியூஸ் பார்க்குறதில்ல. ஏன்? அதான் நான் ஃபோனில் பார்க்குறேனே. நம்ம கையில் கடிகாரம் கட்டியிருக்கோம், ஆனால் யாருமே அந்த கடிகாரத்தில் மணி பார்க்குறதில்ல. ஏன்னா அந்த கடிகாரத்தை விட அதிக தடவை ஃபோனை பார்த்துட்றோம், ஃபோனில் மணி தெரியுது, அதான் நான் ஃபோனில் பார்த்துறேன். இன்றைக்கி கடிகாரம் என்பது ஒரு பெண்ணுக்கு கையில் வளையல் போல், ஆணுக்கு ஆபரணம் அது, அவ்வளோதான். ஏன்னா பாவப்பட்டவன் இந்த உலகத்தில் ஆண் தான். அவன் தன்னிடம் இருக்கும் செல்வத்தை காட்டிக்கொள்வதற்கு அவனுக்கு வாய்ப்பே இல்லை. காரை வெளியே விட்டுட்டு உள்ளே வந்துட்டான்னா அவனும் எட்டனதர் கை தான். இப்போ என்ன தான் செய்கிறது? ரெண்டு தான் வாய்ப்பு. ஒன்று கண்ணாடி, அது வந்து போய் நீங்கள் லிண்ட்பர்க் மாதிரி பிராண்டு வாங்கி 1.25 லட்ச ரூபாய்க்கு, 2.5 லட்ச ரூபாய்க்கு, 3 லட்ச ரூபாய்க்கும் நான் கண்ணாடி போடுறேன்னு சொல்லிக்கலாம். கண்ணாடியை விட்டால் ஒரு ஆண் தன்னிடம் இருக்கும் செல்வத்தை காட்டுவதற்கான ஒரே வழி பார்க்கவே பார்க்காத கை கடிகாரம். இது ரெண்டையும் தவிர்த்துட்டா வேறு ஒன்றும் பெருசாக தெரியாது. அதனால கை கடிகாரம் கட்டிக்கிட்டு இருக்குமே ஒழிய செல்ஃபோன் இருக்கிறதுனால கை கடிகாரம் அவசியம் இல்லை. அப்படி செல்ஃபோன் வந்து எல்லாவற்றையும் விழுங்கியதை போல் எழுத்தையும் விழுங்கியது. எல்லாமே நான் ஃபோனில் படிக்கிறேன், ஃபோனில் படிக்கிறேன்னு சொல்கிறோம். ஆனால் ஃபோனில் படிக்கிறோமா?
ஏன் உதயன் பத்திரிகை போல ஒரு பத்திரிகை இன்னும் பல்லாண்டு நிலைத்திருக்க வேண்டியது முக்கியம். 1000வது இதழை நான் வாங்கினேன், 2000வது இதழை நான் வாங்க வேண்டும். அதுவரையும் லோகேந்திரன் நீண்ட காலம் வாழ வேண்டும் எல்லாரும் வாழ்த்துவதற்கான காரணம் என்ன? நான் வந்து ஊடகத்துறையிலேருந்து வந்தவன். என்னை பற்றி சொல்லும் பொழுது ஒவ்வொரு தடவையும் பன்முகத்தன்மை கொண்ட பன்முகத்தன்மை கொண்டன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் அதுக்கு அர்த்தம் என்ன பண்ணால், ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யாதவன் அர்த்தம். அதுதான் பன்முகத்தன்மை இல்லையா? நான் எப்பொழுதும் தொடர்ச்சியாக ஒரு வேலையை செய்ய வேண்டாம்னு நினைப்பேன். என்னுடைய கல்லூரி காலத்தில் எனக்கு இருந்த ஒரே லட்சியம் என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில் எது நடந்துடக்கூடாதுன்னு நினச்சேன். எதெல்லாம் நடக்கணும்னு எனக்கு தெரியல, ஆனால் எது நடந்துடக்கூடாதுன்னு நல்லா தெரிஞ்சுச்சு. நான் எது நடந்துடக்கூடாதுன்னு நினச்சேன்னா, காலையில் 9 மணிக்கு சாப்பாட்டு டப்பாவை தூக்கிக்கிட்டு ஆஃபீஸுக்கு போகிற வாழ்க்கை மட்டும் நமக்கு நடந்துடக்கூடாது. ஏன் லேட்டுன்னு நம்மளை யாரும் கேட்டக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பள்ளிக்கூடத்தில் 14 வருஷமும் கல்லூரியில் ஒரு 5 வருஷமும் கேட்டாங்க, ஏன் லேட்டு ஏன் லேட்டுன்னு. அலுவலகத்துக்கு போய் அங்கேயும் ஒருத்தர் நமக்கு மேலே உட்காந்துட்டு ஏன் லேட்டுன்னு கேட்கக்கூடாது. அதனால அலுவலகத்துக்கு மட்டும் போயிடக்கூடாதுங்கிற முடிவில் தான் இருந்தேன் நான். அப்படித்தான் நான் பத்திரிகை துறைக்கு வந்தேன். நான் ஆனந்த விகடனில் வந்து ஒரு மாணவ பத்திரிகையாளராக இருந்தேன். மாணவ பத்திரிகையாளர் வந்து என்னுடைய எழுத்து முதல் வாரம் வந்து கீழே கட்டுரையின் இறுதியில் கரு பழனியப்பன் வரும். அது வந்த அன்னைக்கே எனக்கு அந்த பத்திரிகையின் மேல் இருந்த எல்லா ஆர்வமும் போயிருச்சு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, யாரோ ஒருத்தரை நாம் பேட்டி கொண்டு கொண்டே இருக்க போகிறோமா அல்லது நம்மளை பேட்டி எடுக்க போகிறார்களான்னு கேள்வி இருந்துச்சு. நான் பைலேனா கண்டென்ட்டா இல்லை, நான் கண்டென்ட் ஆகிறது முடிவு பண்ணேன். அதன் பிறகு ஆனந்த விகடன் அலுவலகத்துக்கு தினசரி நான் போனேன். ஆனால் அவர்கள் சொன்ன எந்த வேலையும் நான் செய்யலை. நான் உதவி இயக்குனராக சுற்றினேன், பணம் இல்லாமல் இருந்தேன், அதெல்லாம் நடந்துச்சு. விகடன் அலுவலகத்தில் ஒவ்வொரு முறையும் என்னைய ஏதாவது குறைஞ்சபட்சம் கான்ட்ரிபியூட்டிங் ஆளாவது ஏதாவது எழுதி கொடு, வேலைக்கு வர வேண்டாம், எழுதி கொடு, காசு கொடுக்குறோம், காசு தான் இல்லையே உங்ககிட்ட அப்படின்னாங்க. நான் சொன்னேன், காசு வந்தால் நான் சினிமாவில் ஆளாக மாட்டேன், எனக்கு காசு வேண்டாம், நான் இந்த வறுமையோடையும் இந்த தேவையோடையும் இருந்துட்டு போகிறேன். ஆனால் என் நோக்கம் விகடனிலிருந்து வந்து என்னை பேட்டி எடுக்கணும், அதுதான் லட்சியம்னு சொல்லி அந்த வேலையை பார்த்தேன். சினிமாவில் ஆளானேன். சினிமாவில் ஆளாகி இருக்கும் பொழுது அரசியல் நோக்கி பார்வை திரும்பியது. அரசியலை பற்றி பேசினேன். அரசியலை பேசி கொண்டு பொழுது நடிக்கும் ஆர்வம் வந்தது. நடிக்கும் ஆர்வம் வந்தபொழுது போய் நடிக்க போனேன். நடித்த படம் பூரா தோல்வி, அத்தனையும் ஃப்ளாப்பு. என்னடா ஒன்றுமே சரியாக வர மாட்டேங்குன்னு நினைக்கும் போது ஒரு படத்தில் இருந்து ஒரு கேரக்டர் நடிக்கிறக்காக என்னை கூப்பிட்டாங்க. நட்பே துணைன்னு ஒரு படத்தில் ஹிப்ஹாப் ஆதி கூப்பிட்டார். சரி ஓகே போட்டு நடிக்க போனேன். அந்த படம் மாபெரும் வெற்றி படம். அந்த படத்துக்கு பின்னாடி எனக்கு வந்து 15 படம் நடிக்க கேட்டாங்க. ஏன்னா வெற்றி படம்ல.
ஆனால் 15 நட்பே துணை மாதிரியே கேட்டாங்க. நான் வெற்றி பெற்றோன்னு நடிக்கிறதை நிப்பாட்டினேன் போதும்னு. தொலைக்காட்சிக்கு வந்தேன். தொலைக்காட்சியில் வந்து ஒரு டாக் ஷோ, அப்போ ரொம்ப வெற்றிகரமாக இருந்த டாக் ஷோ வந்து நீயா நானா. அதுக்கு பிறகு நீயா நானா போல் நிறைய டாக் ஷோ ஆரம்பித்து எதுவுமே நிலைக்கலை. அப்போ இது எதுவுமே நிலைக்காது, ரொம்ப சிரமம்னு சொன்ன பொழுது அது எப்படி சிரமமாக இருக்க முடியும் அப்படின்னு நடத்த முடியும்னு நினச்சி கிட்டத்தட்ட அந்த டாக் ஷோவை ஒரு 6 ஆண்டு காலம் நடத்தி, ஓ இன்னொரு டாக் ஷோவும் தமிழ்நாடு பார்க்கும் போல இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வந்து, உண்மையை சொல்ல போனால் இன்றைக்கி உலகத் தமிழர்கள்ட்ட என்னை திரைப்பட இயக்குநராக அறிந்ததை விடவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகத்தான் அதிக பேர் என்னை அறிவார்கள். ஏன்? ஏன்னா உலகம் அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்படி பார்க்குது? டிவியில் பார்க்குது? டிவியில் பார்க்கல. டெலிவிஷனுங்கிற ஊடகம் செத்து போய் 10 வருஷம் ஆச்சு. ஆனால் டெலிவிஷன் உலகம் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. டெலிவிஷன் செத்து போச்சு, அது இன்னும் அடக்கம் மட்டும்தான் பண்ணல. ஆனால் அது நடந்துக்கிட்டே இருக்குது. புது புது சேனல் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்? ஏன்னா உங்கள் கையில் இருக்க ஒரு சின்ன திரை இருக்குல்ல, அந்த சின்ன திரைக்கான கண்டென்ட்டை கொடுக்குறது எங்கே இருந்தால் டெலிவிஷன்லேருந்து தான் வரணும் இங்கே. அதனால அது ப்ரொடியூஸ் பண்ணிருக்கு. நீங்கள் டெலிவிஷனில் கடைசியாக எப்போ எந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்போர்ட்ஸை தவிர எதுவும் பார்த்துருக்க மாட்டீங்க. இல்லை உலகத்தில் எங்கேயாவது குண்டு வெடிச்சா அவசரம் போய் பார்ப்பீங்க, அதையும் உங்கள் ஃபோனில் காமிச்சிடும், ஃபோனில் பார்த்துட முடியும். ஸ்போர்ட்ஸ் ஒன்று தான், லைவ் மேட்ச் ஒன்று தான் நீங்கள் டெலிவிஷனில் பார்ப்பீங்க. மற்றது எல்லா உலகத்தில் எல்லாருமே ஒரு விரும்பிய தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்று இருக்குது, அந்த ஒன்றை ரெக்கார்ட் பண்ணி அப்புறம் பார்த்துக்கிறாங்க. அது டெலிகாஸ்ட் ஆகிற நேரத்தில் பார்க்குறதில்ல. அப்போ அது எல்லாம் எதில் பார்க்குறாங்கன்னா தன் கையில் இருக்க ஒரு சின்ன திரையில தான் பார்க்குறாங்க. அந்த சின்ன திரையில் உங்களுக்கு பிடிச்ச ஒன்றா இருக்கிறதுனால நீங்கள் ஒரு தடவை என்னை பார்த்துட்டீங்கன்னா அதுக்குள்ளே இருக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஓ இவனுக்கு பழனியப்பனை பிடிக்குது போல இருக்கு அப்படின்னு நினச்சி நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ ஒரு தடவை தொட்டிங்கன்னா செத்தீங்க. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் ஃபோன் எடுக்கிறீங்களோ அப்பெல்லாம் பழனியப்பன் வந்து உள்ளே விழுந்துக்கிட்டே இருப்பான். நீங்கள் மேலே போட்டிருக்க இன்ட்டு மார்க்கை அடிக்கணும். அடித்தா அவன் கேட்பான், ஷுவரா இதை மறைக்க வாம்பான். நீங்கள் அப்படி தொடர்ச்சியாக பல நூறு தடவை செஞ்சாதான் மறுபடியும் நான் வரமாட்டேன் உங்கள் ஸ்க்ரீனுக்கு. அது வரைக்கும் என்னைய உங்களுக்கு பிடிக்குதுன்னு அந்த ஃபோன் புரிஞ்சுக்கும், புரிஞ்சுக்கிட்டே என் முகத்தை உங்கள் உள்ள தள்ளி இருக்கும். நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நான் சுவாரஸ்யமாக பேசுனா எனக்காக ஒரு தடவை கைதட்டுக்கு நான் சொல்லாமல் நீங்கள் கைதட்டினா நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? அப்போ நாம் நம்முடைய வேலையை சிறப்புற செஞ்சோம்னா அதில் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்துக்கிட்டே இருக்கிறதெல்லாம் விட உதயன் மாதிரி ஒரு பத்திரிக்கை அச்சில் இருக்கிறது ஏன் முக்கியம்? ஏன் முக்கியம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய செல்ஃபோனில் தண்ணி அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அந்த அங்கே ஊற்றி இருக்கு, அதான் தெரிஞ்ச ஊற்றி வச்சுட்டு வந்தேன். பார்த்து செல்ஃபோனுக்கும் அச்சுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, நீங்கள் இப்போ செல்ஃபோனில் பார்க்குறீங்க இல்லையா, பார்க்கும் பொழுது உங்களால் எதையும் தொடர்ச்சியாக பார்க்க முடியாது. நீங்கள் கருப்பள்ளி பண்ண பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வீடியோ என்ன செய்யும்னா, பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நடுவில் ஒரு செய்தி வரும், அரசு ஓட்டலை விலக்கி கேட்ட நயன்தாராவின் கணவர்னு வரும். கருப்பள்ளி அப்புறம் நயன்தாராவின் கணவர் சுவாரஸ்யம் தானே. நீங்கள் அதை போய் தொட்டிங்கன்னா அதை தொட்டு அந்த செய்தியை பாதி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே தனுஷ் மேல் நயன்தாரா வழக்குன்னு அடுத்த செய்தி கொடுக்கும். இப்போ நயன்தாரா கணவரை விட நயன்தாரா தனுஷ் சண்டை இன்னும் சுவாரஸ்யம். நீங்கள் நயன்தாரா தனுஷ் சண்டை போய் தொட்டிங்கன்னா தனுஷ் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே தனுஷை மீண்டும் மணக்கிறாரா ஐஸ்வர்யான் இருக்கும். மனசுக்குள்ள என்ன தோணும்னா, பயவுள்ள விவாகரத்தை படி தப்பிச்சிட்டான்னு நினச்சோம், மாட்டினான மறுபடியும் மறுபடியும் அதை பார்ப்போம். அப்போ எதை பார்க்க ஆரம்பித்தோம்? கருப்பள்ளியம்பில் பார்க்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கே பார்க்க ஆரம்பித்தோம்னே தெரியாமல் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், நம்ம எதுக்கு எடுத்தோம் அந்த ஃபோனை அப்படின்னு அப்புறம் தான் தெரியும். கிறிஸ்மஸ் ஹாலிடேக்கு சீக்கிரமே டிக்கெட் புக் பண்ணால் காசு குறைச்சி நினச்சி டிக்கெட் போட எடுத்தோம். நம்ம டிக்கெட் போட எடுத்த ஃபோனில் கருப்பள்ளியப்பன் வந்தான், கருப்பள்ளியப்பனை பார்க்க போனான், நயன்தாரா வந்தான், நயன்தாரா பார்க்க போனான், தனுஷ் வந்தான் அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்கும். இது மாறாமல் இருக்கணும்னா உதயன் பத்திரிக்கை போல் ஒரு பத்திரிகையை அச்சா கையில் வச்சிங்கன்னா நீங்கள் எதை படிக்க வந்தீங்களோ அதை மட்டும் படித்து முடிப்பீங்க. அப்போ சிந்தனை எப்போ வளரும்? எதை ஒன்று ஊன்றி படிக்கிறோமோ, எதை ஒன்று தொடர்ந்து படிக்கிறோமோ, எதை ஒன்றை இடைவெளி விட்டு சிந்தித்து படிக்கிறோமோ அப்போ சிந்தனை வளரும். நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகளை பூரா நம்ம வந்து எல்லாவற்றுக்கும் பழக்கிறோம் இல்லையா? நடனம் சொல்லிக் கொடுக்குறோம், நீச்சல் சொல்லிக் கொடுக்குறோம், கார் ஓட்ட சொல்லிக் கொடுக்குறோம், கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்குறோம். உலகத்தில் இருக்கும் எல்லா சிறப்புகளும் என் பிள்ளைக்கு வந்துடும்னு நினைக்கிறோம். அந்த பிள்ளைக்கு சிந்திக்க சொல்லிக் கொடுக்குறோமான்னு இருக்கு. சிந்திக்க பழக்கணும்ல, எல்லாத்தையும் பழக்கிற பிள்ளைக்கு எப்படி சிந்திக்க பழக்கிறது, சிந்திக்க எப்படி பழகுறது, மற்றதெல்லாம் எங்கே பழகுறதுன்னு தெரியுது. ஒரு இன்ஸ்டியூட் நடக்குது, ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே போகிறோம். ஆனால் சிந்திக்கிறதுக்கு யார் ஸ்கூல் நடத்துகிறா? பள்ளிக்கூடம் போகிறதுனால ஒரு பிள்ளை சிந்திக்குமா என்ன? இல்லை. எப்படி சிந்திக்கும்? எப்போ சிந்திக்கும் அப்படின்னா, எது ஒன்றை அச்சாக கையில் வைத்து பிரிண்டாக ஒரு புள்ள படிக்குதோ அந்த புள்ள சிந்திக்கும். அந்த புள்ள சிந்திச்சு சிந்திச்சு என்ன ஆகும்னா, தான் சிந்திக்கிறோம் என்பதை மறந்து சிந்திக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒரு காட்சியாக ஒன்றை பார்க்கக்கூடாது, அச்சாதான் பார்க்கணும், பார்த்தா தான் சிந்தனை வளருங்கிறதுக்கு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை தமிழர்களுக்கும் தெரிந்த ஒரு கதை.
அந்த கதை தெரியாத தமிழர்களே கிடையாது. அது எந்த கதைனா, பாட்டி வடை சுட்ட கதை. பாட்டி வடை சுட்ட கதை அவ்வளோ பேருக்கு தெரியும் இல்லையா? ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வடை சுட்டாங்க. அந்த வடையை ஒரு காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. தூக்கிட்டு போன காக்கா மரத்தில் உட்காந்துருந்துச்சு. ஒரு நரி வந்துச்சு. பாட்டி காக்காவை பார்த்துச்சு. காக்கா காக்கா நீ அழகாக இருக்க காக்கா, ஒரு பாட்டு பாடு காக்கான்னு சொன்னிச்சு. காக்கா வாயில் வடை இருப்பதை மறந்து காக்கான்னு கத்துனுச்சு. வடை கீழே விழுந்துச்சு. நரி தூக்கிட்டு ஓடி போயிருச்சு. நீ ஒருத்தரை ஏமாத்துறா, உன்னை இன்னொருத்தன் ஏமாற்றுவான் அப்படிங்கிறது நீதி. அந்த நரி யாரை ஏமாத்துவா? யாருமே கேட்கல. முடிஞ்சிருச்சு கதை. ஓகேவா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. இந்த கதை எல்லாருக்கும் பிடிச்ச கதை, எல்லாரும் ஒரு தடவை சொன்ன கதை. நம்ம கேட்ட கதை மட்டும் இல்லை, ஒரு தடவை சொன்ன கதை. இந்த கதை படமாக வருது, விஷுவல் ஆகுது. விஷுவல் ஆனால் என்ன ஆகும்? ஒரு ஊரில், எந்த ஊர்? ஸ்காபரோவா, டொரண்டோவா, யாழ்ப்பாணமா, அல்லது காரைக்குடி என் ஊருன்னு சொல்லிட்டு குட்டிச்சவர் காமிச்சாங்களே. எனக்கு தெரிஞ்ச காரைக்குடியை வந்து உடஞ்சி போன ஒரு செவரோட காரமேத செவரோட காமிச்சது இந்த வீடியோவில் தான் முத முதல்ல. என்ன அதுவா? அப்போ ஒரு ஊருனா அது எந்த ஊருன்னு காட்டணும். அது மெட்ரோவா, சிட்டியா, வில்லேஜா, தெருவா? தெருனா எந்த ஊர் தெரு அப்படின்னா ஒரு தெருவில், ஒரு ஊரில், அதான் ஊர். அந்த ஊரில் ஒரு பாட்டி. எந்த பாட்டி? அந்த பாட்டிக்கு வயசு என்ன? 50ஆ, 80ஆ? 80னா பாட்டி சுமங்கலியா? பொட்டு வச்சிருந்துச்சா? பொட்டு வைக்கல, தாத்தா செத்து போயிட்டாரா? அப்போ கலர் புடவை கட்டியிருந்துச்சா? இல்லை வெள்ளை புடவை கட்டியிருந்துச்சா? ரவுக்க போட்டுருந்துச்சா? போடலையா? இத்தனையும் சேர்த்து ஒரு பாட்டி. அப்போ ரவுக்க போடாத வெள்ளை சேலை கட்டின ஒரு பாட்டி உட்காந்து ஒரு ஊரில் ஒரு பாட்டின்னு ரெண்டு வரியாக ரெண்டாவது வார்த்தைக்கு வர்றதுக்குள்ளே இத்தனை டீட்டெயில் சொல்ல வேண்டியது இருக்குது. அந்த பாட்டி என்ன செஞ்சுச்சு? என்ன வடை? என்ன வடை? அவரவருக்கு பிடிச்ச வடை. ஆனால் படத்தில் வரும்போது என்ன வடைன்னு காட்டணும். அது மசால் வடையா, கீரை வடையா, உளுந்த வடையா? உளுந்த வடையில் ஓட்டை இருந்துச்சா இல்லையா, போண்டாவா? இத்தனையும் காமிச்சாதான் அவன் பாட்டி வடை சுடுவா. சுட்ட வடையை காக்கா தூக்கிட்டு போணுச்சு. எந்த காக்கா? அண்டங்காக்காயா, வெறுங்காக்காயா? கழுத்தை சுற்றி சாம்பல் இருந்துச்சா இல்லையா? இந்த காக்கா போய் ஒரு மரத்தில் உட்காந்துச்சு. எந்த மரத்தில்? மாமரமா, புளிய மரமா, வேப்ப மரமா, பாட்டி உட்காந்து வடை சுட்ட ஆலமரமா? அப்படின்னு ஒரு மரம் காட்டணும். அந்த காக்கா கிட்ட வந்து காக்கா காக்கா நீ நல்லா பாடினேன்னு சொல்ல ஒரு நரி வந்துச்சு. அந்த நரி எந்த நரி? பனங்காட்டு நரியா, வெறும் நரியா, ஊருக்குள்ள நரியா, சர்க்கஸ் நரியா? இத்தனை டீட்டெயில் சொல்லும் பொழுது, படமாக பார்க்கும் பொழுது என் சிந்தனைக்கு அங்கே எந்த வேலையும் கிடையாது.
அந்த இயக்குனருக்கு பிடித்த ஒரு பாட்டி, அந்த இயக்குனருக்கு தெரிந்த ஒரு ஊர், அவருக்கு பிடிச்ச ஒரு வடை, அவருக்கு பிடிச்ச மரம், அவருக்கு பிடிச்ச நரி, அதோடு அவர் அந்த கதையை சொல்கிறாரு. அது எனக்கும் பிடிச்சிருந்தா நான் அதை பார்க்குறேன். ஆனால் அதை எழுத்தாக படிக்கும்போது என் மனசுக்குள் நானாக சிந்திச்சுக்கிறேன். ஒரு ஊரில் அது என் ஊர், ஒரு பாட்டி அப்படின்னா அது என் பாட்டி, ஒரு வடை அப்படின்னா அது எனக்கு பிடிச்ச வடை, ஒரு காக்கான அது நான் பார்த்த காக்கா அப்படின்னு சட சடன்னு என் மனசுக்குள் படமாக விரிந்து கொண்டே போகும் பொழுது நான் வெகு இயல்பாக சிந்திக்க பழகிறேன். காட்சியாக பார்க்கும்போது நான் சிந்திக்க மாட்டேன். ஒருத்தன் சிந்திப்பான், சிந்திச்சவன் சரியாக சிந்திச்சா நான் அவனை ஆதரிக்கிறேன், தவறாக சிந்திச்சா ஒன்றும் சரியில்லைப்பான்னு வெளியே போயிடுறேன். அது படம் முடிச்சதுக்கப்புறம் போய் பேசுகிறேன். அப்போ ஒரு காட்சி ஊடகமும் எழுத்து ஊடகமும் இத்தனை பெரிய வேறுபாடை செய்ய முடியும். வேறுபாடை செய்யும் பொழுது அது ஒரு அரசியல் கட்டுரையோ சமூகமோ சினிமாவோ எதுவாக இருந்தாலும் இதை போன்ற பத்திரிகைகள் நிலைத்திருப்பது ரொம்ப முக்கியம். மூன்றாவது, ஒரு பத்திரிகையாக நடக்கும்போது என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது, அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மாதிரி முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் இல்லைன்னு எதை வேணாலும் சொல்ல முடியாது பத்திரிகையில். நாளைக்கு போய் லோகேந்திரன் வீட்டில் போய் சட்டையை பிடிப்பிங்க நீங்கள், யாரை கேட்டியா எழுதுனேன் அப்படின்னு, உனக்கு தெரியுமா அப்படின்னு. அப்போ அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்குது. உங்கள் கையில் இருக்க செல்ஃபோனில் வர செய்திக்கு நம்பகத்தன்மை கிடையாது. அவன் ரொம்ப எளிதாக சொல்லுவான் அது ஃபேக் நியூஸ்னு. இது நான் சொல்லலையேம்மா, இதுக்கு அதை சொல்ல முடியாது. அப்போ ஒரு நம்பகத்தன்மை இருப்பதனால் இதை போன்ற பத்திரிகைகள் நிலைப்பது ரொம்ப முக்கியம். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கான காரணம் லோகேந்திரன் இருக்கிற நேர்மையை நான் நம்புகிறேன். ஏன்னா நேற்று என்னைய நேற்று மத்தியானம் நான் வந்தேன். வந்த பொழுது நம்ம இதை போல் இன்னொரு மாதாந்திர பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிற தேசம் சங்கர், thank you, இன்னொரு மாதாந்திர பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்க சங்கர், அவருக்கு நான் வச்சிருக்க பேர் தேசம் சங்கர். நான் வந்து இன்றைக்கி காலையில் லோகேந்திரன் வந்து என்னை கூப்பிட்டு போய் எப்படியாவது ஒரு தமிழ்நாட்டு வடையவும் சாம்பார் வடையவும் ஒரு தோசையை வாங்கி கொடுத்தோம் பெரும் முயற்சி பண்ணார். நான் வந்து சென்னையிலேருந்து கிளம்புற நாள்லேருந்து என்ன முடிவெடுப்பேன்னா, எங்கே போய் எனக்கு ஒரு தோசை வாங்கி கொடுங்கன்னு கேட்குற வாழ்வை மட்டும் எனக்கு கொடுத்துறாதடா பரமபிதாவே நினச்சிக்கிட்டே தான் வண்டி ஏறுவேன். ஏன்னா இருக்க போகிறது அந்த நாட்டில் 4 நாள் அந்த நாட்டு சாப்பாடை சாப்பிடுவோமே அப்படின்னு. நான் அது சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் அந்தந்த நாட்டு சாப்பாடை சாப்பிட்டு உயிர் பிழைச்சிருவேன். எனக்கு அது பிடிக்கவும் செய்யும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி லோகேந்திரன் எப்படியாவது என்னை கொண்டு போய் ஒரு தமிழ் சாப்பாடு வாங்கி கொடுத்து முயற்சி பண்ணார். அப்புறம் நான் அவருக்கு வாங்கி கொடுத்துட்டு நான் சும்மா இருந்துட்டேன், நீங்கள் சாப்பிடுங்கன்ட்டு.
அப்போ பொதுவாக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்போது அன்றைக்கி காலையில் ஒரு பெரிய பதட்டம் இருக்கும் எல்லாத்தையும். இது வந்துருச்சா, அது வந்துருச்சா, இது என்னாச்சு, அவர் யார் பிக்கப் பண்ணுவா, யார் கொண்டு வந்து சேப்பான்லாம். லோகேந்திரன் எதுவும் இல்லாமல் இங்கே இந்த ஒளிப்படத்தில் பார்த்த மாதிரி வைரமுத்து மாதிரி ஒரு மந்தகாச சிரிப்பு சிரிச்சுட்டு பேசாமல் இருந்தார் காலையில். என்னடா சாயந்தரம் நிகழ்ச்சி வச்சுட்டு ஒரு பேசாமல் சிரிக்கிறாரே அப்படிங்கிறதுக்கான விடை வந்து எனக்கு இங்கே வந்ததுக்கு தான் தெரிஞ்சிச்சு. சங்கர் போல நண்பர்கள் சுற்றி இருக்கும்போது லோகேந்திரன் சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். காரணம், சங்கர் ஓடி ஓடி நான் சாயந்தரம் 6 மணிலேருந்து பார்க்குறேன், எல்லாவற்றையும் நடத்தி கொண்டே இருப்பதற்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது. அதே போல் லோகேந்திரனுடைய குடும்பத்தை வந்து மேடையில் கூப்பிட்டு மரியாதை செலுத்தணும்னு சொல்லும் பொழுது இன்னொரு சங்கர் அந்த பெஸ்ட் வெஸ்டர்ன் ஹோட்டல் எனக்கு ஒரு 10 ஆண்டு காலமாக தெரியும் எனக்கு அவரை. நான் ஒரு 10 வருஷம் முன்னாடி வரும்பொழுது எனக்கும் கொஞ்சம் கூட முடி இருந்துச்சு, அவருக்கும் கொஞ்சம் கூட முடி இருந்துச்சு. 10 ஆண்டு காலத்தில் 2 பேருக்கும் மாறி இருக்குது, தலையில் இந்த முடி மட்டும்தான். அவரையும் கணேந்திரனையும் கூப்பிட்டு மேடைக்குள் இருத்திக் கொள்வது, எப்பொழுதும் எவரெல்லாம் தங்கள் வாழ்வில் தங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் மேடை ஏற்றி மகிழ்வது என்பது ஒரு பெரிய குணம். அதை நான் இன்றைக்கி பார்த்தது வந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறது அப்படிங்கிறது. இதை போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கணும். இளைஞர்கள் இதை படிக்கணும் அப்படி எல்லாரும் சொல்லுவாங்க, அது அவசியம் இல்லை. நீங்கள் படிங்க, உங்களை பார்த்தா உங்கள் வீட்டில் இருக்க புள்ள படிக்கும். தயவு செஞ்சு புள்ளைய படி படின்னு சொல்லாதீங்க, புள்ள படிக்காது. என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்க அப்படின்னு திட்டாதீங்க பிள்ளைய. உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல, அதனால நீங்கள் 10 வயசில் நோண்டலை. அந்த பிள்ளைக்கு ஃபோன் கிடச்சிருக்கு, அதனால நோண்டுது. என் வீட்டை சுத்தம் பண்ணும்போது என் வீட்டில் ஒரு பழைய நோக்கியா ஃபோன் கிடந்துச்சு, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, பெருசாக மண்டையில் 110 என்னமோ ஒரு நம்பர், அது பட்டன்லாம் வச்சு பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கும். அதை சுத்தம் பண்ணும்போது என் மகன் பார்த்துட்டான். அந்த ஃபோன் எடுத்தவன் கேட்டான், இது எந்த டிவிக்கான ரிமோட் அப்படின்னா. எனக்கு என் மனைவிக்கு ஒரு கணம் புரியலை, என்னடா சொல்கிற அப்படின்னா. இது எந்த டிவிக்கான ரிமோட் அப்படின்னா. அவன் என்ன நம்புறான்னா, ஒரு கையளவு சாதனத்தில் பட்டன் இருந்தால் அதுக்கு பேர் டிவி ரிமோட்டு. டேய் அது ஃபோன் அப்படின்னு. ஃபோனில் ஏன் இவ்வளோ பட்டன் இருக்குது அப்படின்னா, ஏன்னா அவன் பார்த்த ஃபோன் நேரடியாக ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் பிறந்து, அவனுக்கு டச் ஸ்க்ரீன் தான் தெரியும், ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் தெரியும். அப்படிங்கும்போது அவனுக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. அதை போல் நீங்கள் இன்றைக்கி பிள்ளையில ஃபோனை பார்க்காதீங்க ஃபோனை பார்க்காதீங்க சொன்னால் கேட்காது, புள்ள ஃபோனை தான் பார்க்கும். நீங்களே ஃபோனை தான் பார்க்குறீங்க, அப்புறம் புள்ள எப்படி ஃபோனை பார்க்காம இருக்கும்? ஃபோன் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வஸ்து. நீங்கள் ஒரு தடவை எடுத்தீங்கன்னா ஏன் ஃபோனை வைக்க முடியல அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃபோனில் எடுத்து தொடும்போது அதில் அன்பு, ஆன்மீகம், காமம், குரோதம், துரோகம், சண்டை எல்லாமே இருக்குது. நீங்கள் விரும்பியதை ஒரு கை சொடுக்கல்ல மாற்றிட முடியும். மாற்றிட முடியும் போது அந்த திரையை விட்டு கண் அகல்வது கஷ்டம்தான். அப்போ என்ன வாய்ப்பு அப்படின்னா, நீங்கள் வீட்டில் உட்கார்ந்து உதயன் பேப்பரையும் தேசம் பேப்பரையும் முத்துலிங்கத்துடைய கதையவும் ஜெயகாந்தனையும் புத்தகமாக படிச்சிங்கன்னா உங்களை பார்த்த புள்ள படிக்கும்.
எதையோ நம்ம அப்பனும் ஆத்தாவும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, அது ரொம்ப உயர்ந்த விஷயம் போல இருக்கே அப்படின்னு நினச்சி நாலாவது நாள் தன்னால் அது இன்னொரு புத்தகத்தை எடுத்து உட்காரும். அதே போல் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் புத்தகங்களை வாங்கி வீட்டில் வைங்க. பெரும்பாலும் மனைவிமார்கள் அதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏற்கனவே வாங்கின புத்தகத்தை படிக்கலை, ஏன் புதுசாக புத்தகம் வாங்குறீங்கன்னு. அதானே முதல் கம்ப்ளைண்ட். அதானே நமக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, 7வது படித்து முடித்தாதான் 8வது புத்தகத்தை வாங்கணும் இல்லையா? என்னையெல்லாம் பல தடவை படித்து முடித்து புத்தகத்தை எடைக்கு போகும்போது திருப்பி திருப்பி என் தந்தை கேட்பார், கன்ஃபார்மாக போட்டுடலாமா அப்படின்னு. ஏன்னா இல்லை அடுத்த வருஷம் போகலை, நீ அடுத்த கிளாஸுக்கு இந்த புத்தகம் வேணும் மறுபடியும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம அடுத்த வருஷத்துக்கு போனால் தான் புது புத்தகம் வாங்கணும்னு வச்சுருக்கோம். அப்படியே நம்ம மற்ற புத்தகங்களுக்கு அந்த பழக்கத்தை கொண்டு வர்றோம். அதனால தான் புத்தகம் படிக்காமல் புத்தகம் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, புத்தகத்தை வாங்குங்க, நீங்கள் படிக்கவே வேண்டாம். எவ்வளவோ எதற்கோ செலவு செய்கிறோம். ஒரு உணவு விடுதிக்கு போனீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடாம தூக்கி போடுற உணவின் மதிப்பு இருக்குல்ல, அதை விட குறைவு தான் ஒரு புத்தகத்தின் விலை. அந்த உணவு வீண் தானே. ஆனால் ஒரு புத்தகத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீடு புத்தகங்களால் நிறையும். வீடு புத்தகங்களால் நிறைந்தால் வீட்டுக்குள் இருக்கும் பிள்ளை என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அதில் இருக்க ஏதாவது ஒரு புத்தகத்தை போய் எடுக்கும் புள்ள. ஒரே ஒரு புத்தகத்தை உங்கள் வீட்டில் இருக்க புள்ள எடுத்துருச்சுன்னா அந்த புத்தகம் அதுக்கப்புறம் அந்த பிள்ளையை பிடிச்சிக்கும். அதில் இருக்க எல்லா புத்தகத்தையும் படிச்சுட்டு தான் அந்த புள்ள நிப்பாட்டும். அந்த முதல் புத்தகத்தை புள்ள எப்போ எடுக்க போகுதுங்கிறது மட்டும்தான். பொதுவாக குழந்தை மருத்துவர்கள் சொல்லுவாங்க, ஒரு புள்ள தட்டிலிருந்து சாப்பாட்டை எடுத்து அதுவே வாயில் வச்சுக்க முடியும் அப்படின்னா அன்னைக்கு ஊட்டுறது நிப்பாட்டிருங்க. அது சாப்பிடும், அது கீழே சிந்தும், வீணடிக்கும், அளவு குறைச்சி சாப்பிடும். ஆனால் பரவாயில்ல, விட்டுருங்க, ஒரு தட்டில் போட்டு தள்ளிடுங்க. அது சாப்பிட்டு சிந்திட்டு போயிடட்டும். பசிச்சா மறுபடியும் தட்டை தூக்கிட்டு வரும் புள்ள, அதுவே போட்டு சாப்பிடும்னு சொல்லுவாங்க. அதை போல் உங்கள் வீடு புத்தகங்களால் நிரம்பி இருந்தால், வாரப்பத்திரிகைகளால் நிரம்பி இருந்தால் உங்கள் புள்ள ஒரு நாளைக்கு புத்தகத்தை தொடும், தொட்டால் விடாமல் படிக்கும். அப்படி படிக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்குவதில் இந்த உதயம் பத்திரிகை போன்ற, லோகேந்திரன் போன்ற மனிதர்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டே வருகிறார்கள். அவர்களுடைய எல்லா கனவும் நனவாகட்டும். அவர்கள் மூலமாக நம்முடைய வாழ்வு வளம் பெறட்டும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. பொறுமை காத்த அத்தனை பேருக்கும் சிறப்பு.